போல் பெண்ணினம் இருக்க வேண்டும் என்பதற்கான அர்த்தம் பூக்களைப் போல் மென்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கல்ல. எத்தனை பெரிய அதிகாரத்தை உடைய ஆட்சியாளர்கள் கட்டளையிட்டாலும் பூவானது தன் விருப்பத்திற்கு மாறாக பூப்பதில்லை என்ற தத்துவத்தின்படி வாழ்வதற்கே. ஒரு குழந்தைக்குரிய கோபத்தை கொண்ட மனிதனிடம் அவதூறுகள் நெருங்காது. எவனொருவனுடைய போராட்டத்தை ஆட்சியாளர்கள் தடுக்க பார்க்கிறார்களோ அவனுடைய போராட்டத்தில் தான் ஒளிந்துள்ளது அந்த தேசத்து மக்களின் விடுதலை. ஒரு தேசத்தினை ஆளும் கொற்றமோ தன் தேசத்து மக்களுக்கு மதுபானத்தை தருவதென்பது நள்ளிரவில் போர் விமானங்கள் மூலம் குண்டுமழை பொழிந்து ஒரு தேசத்தை அழிப்பதற்கு ஒப்பானது. இந்திய மண்ணை இந்தியனே ஆள வேண்டும் என்று ஆங்கிலேயனை அகற்றியது சரி என்றால், தமிழர் மண்ணை தமிழனே ஆள வேண்டும் என்ற எண்ணமும் சரியே.